பருப்பு அவிக்க வேண்டாம், புளி கரைக்க வேண்டாம், டென்ஷனே இல்லாமல் ஒரு சீக்கிரத்தில் அவசரமாக ஒரு சாம்பார், அருமையான சாம்பார் பண்ணிக்கலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. நான் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு கப்பு துவரம்பருப்பை எடுத்து நல்லா அதை சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கடாயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்கணுன்னு அவசியம் இல்லை, நல்லா சூடாச்சுன்னா போதும். கருக்காமல் கலர் மாறாமல் இதை எடுத்துடலாம். இது ஒரு கப்பு துவரம்பருப்பு, இது அரை கப்பு கடலைப்பருப்பு. இதையும் அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பதமாக கருக்காமல் அந்த அடுப்பு வந்து கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ கால் கப்பு உளுத்தம்பருப்பு நல்லா இதை யோசனை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு துவரம்பருப்பு, அதில் அரை கப்பு கடலைப்பருப்பு, அதில் பாதி கால் கப்பு உளுத்தம்பருப்பு. இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும், அது வரைக்கும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் செவந்துடும் போகிறோம், அது வரைக்கும் எடுத்துடலாம். இப்போ வந்து முக்கால் கப்பு தனியாக எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பு எடுத்தீங்கல்ல, அதே அளவு கூட தனியாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும்னு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். எதையுமே கருக்க விடாதீங்க, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து கால் கப்பு அரிசி, நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா டெய்லி, அந்த அரிசி தான். ஒரு புடி கருவேப்பிலை நல்லா கழுவி வச்சுருக்கேன். கழுவி தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை போட்டு இதை நல்லா மொறுமொறுப்பாக வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து, பிடிச்சா அப்படியே நொறுங்கணும், அந்த மாதிரி இதை வறுத்துக்கலாம். இப்போது ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக தான், வாசனைக்கு தான் போட போகிறோம். அரை ஸ்பூன் சோம்பு. இதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவப்பாக வறுத்துக்கலாம். அடுப்பு நிதானமாகவே இருக்கட்டும். இது அருமையான பவுட்ருங்க. இதை வந்து நீங்கள் வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா மூணு மாதம் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. இப்போ வந்து நான் ஒரு அதில் பாதி இதில் பாதி காஷ்மீர் மிளகாய் பாதி, சாதாரண மிளகாய் பாதி, ஒரு எட்டு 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 பதினாறு மிளகாய் எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் போதும்னு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியில் இருந்த கொட்டை, இந்த நார் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து இதையும் தவாவில் போட்டு நல்லா இதை சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம்.
கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் தேட வேண்டியதில்லை. போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா அருமையான சரியான டேஸ்ட்டில் அருமையான சாம்பார் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த புளியையும் வறுத்தாச்சு. இப்போ இந்த புளியையும் மிளகாயும் நம்ம தனியாக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கூட சேர்த்து இதை அரைக்க வேண்டாம். இந்த புளி கொஞ்சம் கொச கொசான்னு அரைப்படும், அதுக்காக இதை தனியாக வச்சுப்போம். இப்போ இந்த பருப்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன், இது வச்சுருக்கேன். இந்த மிளகாயும் தனியாக தனியாக வச்சுருக்கேன். கடைசியில் இந்த மிளகாவும் புளியையும் நம்ம வந்து கடைசியாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த புளியும் உப்பையும் கூட அரைச்சாச்சு. புளியை உப்பு அரைச்சது பாருங்கள், கொஞ்சம் அப்படியே அப்படியே கம்மு மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து இந்த பருப்பு பொடியில் போட்டு இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். கையை விட்டு கல கலந்துக்கோங்க. அப்பயும் கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறது, மறுபடியும் நீங்கள் மிக்சியில் ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா எல்லாம் சரியாக கலந்து வந்துடும், டென்ஷனே இல்லாமல். பாருங்கள், மறுபடியும் ஓட்டி கொண்டு வந்துட்டேன். எல்லாமே கலந்து சரியாக வந்துருச்சு. இதை ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணலாம், ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். வெளியிலே வச்சா ஒரு மூணு மாதத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது கெட்டே போகாது. இப்போ நான் கடாய் வச்சுருக்கேன். சாம்பார் பண்ணி காட்டணும்ல உங்களுக்கு, வெறும் பொடி மட்டும் காட்டினா எப்படி? அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். நீங்கள் போட்டாலும் சரி போடலனாலும் சரி, அது பழகி போச்சு, அது கூடயே அது எடுத்து, அதனால் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இல்லை, நீங்கள் சாம்பார் வெங்காயம் தான் போடுவேன்னு நீங்கள் சாம்பார் வெங்காயமே போட்டுக்கோங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட கூட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டு, கத்திரிக்காய், மாங்காய் மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்துச்சு இந்த மூணு காய், நான் மூணு காயும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த காய் வேகிறது தான் நமக்கு, மற்றபடி சாம்பார் காய் வந்துருச்சுன்னா சாம்பார் ரெடி. இப்போ மாங்காவையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாங்க. இப்போ நான் அந்த மசாலா வந்து மஞ்சப்பொடியும் பெருங்காயமும் சேர்க்கலை, அது நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இல்லை அது நீங்கள் தனியாக அதை போட்டு அரைக்கணுன்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மஞ்சப்பொடியும் உப்பும் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டது. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம் காய்கறிகளை. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மா அந்த பருப்பு போடுறதுலையே நமக்கு புளி இருக்குது, மிளகாய் இருக்குது, தனியா எல்லா பொருளுமே அதில் இருக்குது, பருப்பும் இருக்குது. அதுக்காக நமக்கு எந்த ஒரு வேறு ஒரு எதுவுமே நமக்கு தேவையில்லை, இது மட்டுமே நம்ம போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அதை ஒரு கலக்கு கலக்கி விட்டு நல்லா மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாம்பார். நம்ம வழக்கமாக பண்ணுவோம் இல்லையா சாம்பார், அதே போல் தான். அதை விட கூட நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டென்ஷன் இல்லை. பருப்பு அவிக்கணும், புளியை கரைக்கணும், அந்த வேலை இல்லை. இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இப்போ இதுலேருந்து ரெண்டரை ஸ்பூன், அந்த பெரிய ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த சாம்பார் கட்டியாகவே தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்துக்கிட்டே இருக்கும்போதே அது கட்டி ஆயிரும். அப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கறதுனால இது டேஸ்ட்டு மாறிடும்னு நினச்சிடாதீங்க, ஒன்றுமே ஆகாது. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்பேன். இன்னும் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் பெருங்காயம் பிடிக்கும், சில பேருக்கு பெருங்காயம் பிடிக்காது. ஒரு தட்டை போட்டு மூடி விட்டுடலாம், அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. சூப்பராக நல்லா கம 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 கமன்னு வாசனை தூக்கும். இதில் பாருங்கள், நான் வழக்கமாக போடுற வெல்லம் எல்லாம் கூட போடல. ஆனால் இந்த சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம், அவ்வளோதான். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இந்த மண் பாத்திரத்தோட ஸ்பெஷல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.